ஓம் ஸ்ரீ குருப்யோ நம. நன்றாக குருவாழ்க, குருவே துணை. Parabramma rudra gayathri gnanasthalam நண்பர்களுக்கு வணக்கங்களும் வாழ்த்துக்களும். இந்த பதிவு mithuna lagna நண்பர்களுக்கு. இப்போ mithuna லக்னத்திற்கு காலபுருஷ தத்துவத்திற்கு மூன்றாம் இடமாக வர்றதுனால நம்முடைய ஈடுபாடுகள் அதிகமாக கம்யூனிகேஷனாக இருக்கும். அதாவது நம்முடைய திறமைகள் மற்றவர்கள்ட்ட கொண்டு போய் சேர்க்கக்கூடிய ஒரு ப்ரெசன்டேஷன் பவர் நமக்கு அதிகமாக இருக்கும். இந்த ப்ரெசன்டேஷன் பவர் மட்டுமில்லை, ஆழ்ந்த அறிவு அப்டேட்டடாக இருக்கிறது, நாலேஜில் வந்து அப்டேட்டடாக இருக்கிறது, இதுக்கெல்லாம் அமைப்பார். சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி தன்னைத்தான் மெருகேற்றிக் கொண்டு வாழக்கூடியவர்கள் நீங்கள். அந்த வகையில் நம்ம லக்னத்தில் இருக்கிற நட்சத்திரங்கள் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, செவ்வாயினுடைய நட்சத்திரமான மிருகசீரிஷம் மூணு நாலு பாதம், ராகுனுடைய நட்சத்திரமான திருவாதிரை நாலு பாதங்கள், குருவனுடைய நட்சத்திரமான புனர்பூசத்தின் மூன்று பாதங்கள், இப்படி ஒன்பது பாதம் கொண்டது தான் mithuna lagna. இப்போ தற்காலத்தில் பார்த்தீங்கன்னா நம்ம லக்னத்துக்கு நாலாம் இடத்துல இருக்கிற சுக்கிரன் செவ்வாய் நட்சத்திரத்தில் இருக்கார். அடுத்த அஞ்சாம் வீட்டுக்கு மாறினாலும் அவர் செவ்வாய் நட்சத்திரத்தில் தான் இருப்பார். இப்போ குரு நம்மளுக்கு பன்னெண்டாம் இடத்துல விரயத்தில் செவ்வாய் நட்சத்திரத்தில் இருக்குது. அப்போ இந்த செவ்வாய்ங்கிறது இந்த ரெண்டு கிரகத்தை கனெக்ட் பண்ணுதுன்னு எடுத்துக்கணும். அப்போ குருவை போலவும் சுக்கிரனை போலவும் பலாபலன்கள் நமக்கு நடக்குது. எந்த பாவத்தில் இருக்கோ அந்த பாவத்தின் ரீதியாக நடக்குது. அப்போ தொழில் சார்ந்த நன்மைகளை கொடுக்கக்கூடிய அமைப்புன்னு எடுத்துக்கணும். அது மாதிரி நம்மளுடைய ஆரம்ப புள்ளியே செவ்வாயினுடைய நட்சத்திரத்தில் தான் mithuna லக்னத்தில் இருக்குது. இப்போ செவ்வாய் மூணாம் பாதம், அதாவது மிருகசீரிஷம் மூணாம் பாதத்தில் இருந்தால் உங்களுக்கு பன்னெண்டு பாவங்களும் அதுக்கு தகுந்த மாதிரி புள்ளிகள் கிடைக்கும். அப்போ முதல் புள்ளி அப்படிங்கிறது மிருகசீரிஷம் மூணாம் பாதம். அப்போ ரெண்டாம் பாவம் அப்படிங்கிறது நமக்கு பணவரவு, சேமிப்பு, குடும்பம், எந்த பொருளாக இருந்தாலும் நம்ம சேர்க்கறதுக்கு உண்டான அமைப்பு, இதையெல்லாம் வந்து தொழிலுக்கு ரீதியாக சப்போர்ட் பண்ணுற பாவம் ரெண்டாம் இடம். அந்த ரெண்டாம் இடத்துல முதல் நட்சத்திரம் என்ன அப்படின்னா குருவனுடைய புனர்பூசம் நாலாம் பாதம். அப்போ அந்த புள்ளி தான் நமக்கு வந்து பணத்தை கொடுக்குது, பேச்சை கொடுக்குது, ஆரம்ப கல்வியை கொடுக்குது, குடும்ப நலனை கொடுக்குது அப்படிங்கிறது அர்த்தம். அப்போ நமக்கு ரெண்டாம் இடம் என்கின்றது சந்திரனுடைய வீடாக இருக்கிறதுனால சந்திரன் ப்ளஸ் குரு நமக்கு பேச்சு, பணவரவு மற்றும் தொழில் பலம் எல்லாத்துக்கும் ஆதாரமும் கிடைக்கும். அதுக்கடுத்து மூணாம் பாவம் எடுத்துக்கிட்டிங்கன்னா அதில் முதல் புள்ளி வந்து மகம் ஒன்று, அதாவது கேதுனுடைய நட்சத்திரம். அந்த வீட்டுக்கு அதிபதி யாரு? சூரியன். அப்போ சூரியன் கேது இந்த ரெண்டு பேருடைய ஆதிக்கத்தில் நமக்கு மூணாம் பாவம் இயங்கும். மூணாம் பாவங்கிறது கம்யூனிகேஷன், இடம் விட்டு இடம் மாறுறது, ஒரு இடத்த விற்கிறது, ஒரு டாக்குமெண்ட் ரீதியாக ஒரு விஷயங்களை நடத்துறது, அதாவது ஆவணங்கள் தயார்படுத்துறது, இப்படியெல்லாம் மூணாம் பாவம் வந்து நமக்கு உயிர்பற்று சார்ந்து இயங்கக்கூடியது. குழந்தைகள், ஆசை, பாசம், நேசம், கலைகள், மீடியா இதெல்லாம் சார்ந்து இயங்கக்கூடிய அமைப்பு தான் மூணாம் பாவம். தைரிய வீரிய ஸ்தானம்னு சொல்கிறோம். அப்போ மாற்றங்களை ஏற்படுத்துறதுக்கும் இந்த பாவம் காரணமாக இருக்கும். சிம்ம ராசியில சூரியனுடைய பங்களிப்பும் கேதுனுடைய பங்களிப்பும் உங்களுக்கு இந்த மூணாம் பாவத்தை செயல்படுத்தும். யாருக்கு? அந்த மிருகசீரிஷம் மூணாம் பாவத்தில் பிறந்தவங்களுக்கு. அதே நாலாம் பாவம் அப்படின்னா நம்ம வீட்டுக்கு தேவையான பொருள் வாங்கிறது, நம்ம உடம்புல இருக்கிற உற்பத்தி செய்யக்கூடிய உறுப்புகள், வீடு, வாகனம், இதையெல்லாம் வந்து ஏர்ன் பண்ணுறது, சொந்த பந்தங்கள், உற்பத்தி சார்ந்த தொழிலில் இருக்கிறது, டீச்சிங் ஒர்க் பண்ணுறது, மாணவர்களில் உயர்கல்வி வரைக்கும் படிக்கிறது, ஆரம்ப கல்வி, இதெல்லாமே நாலாம் இடம். தாயார், சொந்த பந்தம், அப்படிப்பட்ட இடத்துக்கு அதிபதியாக வரக்கூடிய புதன் ஒரு பக்கம் காமனாக இருக்கார். ஆனால் நட்சத்திர ரீதியாக சூரியன் இருக்கார். உத்தரம் ரெண்டாம் பாதம் தான் இங்கே ஸ்டார்டிங் பாயிண்ட். அப்போ அந்த ஆரம்ப புள்ளி யாரெல்லாம் மிதுன லக்னத்தில் மிருகசீரிஷம் மூணாம் பாதத்தில் பிறந்திருக்கீங்களோ அவங்களுக்கெல்லாம் இந்த சூரியனும் நமக்கு அந்த நட்சத்திரமும் சூரியனாக வருது, புதனும் சூரியனும் வேலை செய்கிறாங்க. அப்போ புதனுங்கிறது கம்ப்யூட்டர் சம்மந்தப்பட்ட சாதனங்கள், அது சார்ந்த வேலைகள், ஒரு புரோக்கரேஜ், ஏஜென்சிஸ், போஸ்ட் ஆஃபீஸு, வணிக நிறுவனங்கள், இதெல்லாம் சார்ந்து நம்ம இயங்குவோம். ஈவன் உணவு, உடை, மருந்துன்னு சொல்லக்கூடிய அந்த துறைகள்லையும் நம்ம இருக்கலாம். அடுத்தது மிதுன லக்னத்துக்கு அஞ்சாம் பாவம். இந்த அஞ்சாம் பாவங்கிறது துலா ராசி, சுக்கிரனுடைய வீடு. அங்கே முதல் புள்ளியாக இருக்கிறது வந்து சித்திரை மூணாம் பாதம், அதாவது செவ்வாயினுடைய வீடு. இப்போ சுக்கிரனும் செவ்வாயும் தான் நமக்கு சந்தோஷத்தை நிலைநிறுத்துறாங்க, கலைகள் படிக்கிறதுக்கு ஆக்டிவேட் ஆகுறாங்க, ஸ்போர்ட்ஸில் இன்வால்வ் ஆகுறாங்க, மற்றும் நமக்கு ஒரு ஆசை, பாசம், நேசம், விரும்பக்கூடிய உறவுகள் நல்ல வகையில் இந்த சுக்கிரன் செவ்வாய்ங்கிறது ஒரு என்டர்டைன்மெண்ட்டாக போயிட்டு இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு. அதனால் நமக்கு ஐந்தாம் இடம் என்கின்றதுல இருக்கிற அத்தனை அம்சங்களும் இந்த கிரகங்கள் இருக்கும்.
ஒரு உற்பத்தி சார்ந்த தொழிலுக்கு ஐந்தாம் இடம் நல்லதல்ல. ஆனால் இண்டிவிஜுவல் கெப்பாசிட்டியில் செய்யக்கூடிய மூளை உழைப்பு, ஸ்மார்ட் ஒர்க்கு, கம்ப்யூட்டர், கலைகள் இதுக்கெல்லாம் நல்லது. சினிமா, மீடியா இதுக்கு எல்லாத்துக்குமே நல்லது. அதே மாதிரி ஆறாம் பாவம் என்பது விருச்சிக ராசி. நம்ம ஒரு வேலையில் இருக்கோம், சம்பளம் வாங்குற சர்வீஸில் இருக்கோம்னா ஆறாம் பாவம். அந்த ஆறாம் பாவத்தினுடைய முதல் புள்ளியாக வருவது விசாக நாலாம் பாதம், அதாவது குருவனுடைய இது. அப்போ பணம் கொடுக்கறதுக்கும் வேலைக்கு சார்ந்து சம்பளம் வாங்குறதுக்கும் அந்த குரு காரணமாகிறார். ப்ளஸ் அதிபதி யாருன்னா செவ்வாய். அப்போ அந்த செவ்வாயும் குருவும் சேர்ந்து நமக்கு வேலை சார்ந்த விஷயங்களை இயக்குறாங்க. அதே நேரத்தில் நம்ம ஹெல்த் ரீதியாக அகம் சார்ந்து பார்த்தோம்னா நம்மளுடைய உடல் ஆரோக்கியத்தை குறிக்கிறது ஆறாம் இடம் தான். இப்போ நோய்கள் வர்றது அந்த குரு சார்ந்த நம்மளுடைய அந்த நட்சத்திர புள்ளி குருவாக இருக்கிறதுனாலையும் அந்த அதிபதி செவ்வாயாக இருக்கிறதுனாலும் இந்த ரெண்டு கிரகம் சார்ந்து நமக்கு நோய் உபாதைகள் வரும். சிறுநீரக தொந்தரவு, மற்றபடி லிவரு, மோஷன் போகிறதுல ப்ராப்ளம், இது மாதிரியான வயிற்று வலி உபாதைகள், அல்சர் சம்மந்தப்பட்ட கட்டிகள், இது மாதிரியெல்லாம் நமக்கு கடன் சம்மந்தப்பட்ட விஷயத்துலையும் நம்ம வந்து கண்ட்ரோலாக இருக்கணும். இல்லைன்னா அதனுடைய தாக்கம் அதிகமாகும். அது வந்து அவங்கவுங்களுடைய ஜனன பிறப்பினுடைய ஜாதகத்தின்படி நடக்கும். ஏழாம் பாவமானது தனுசு. அதில் முதல் புள்ளிங்கிறது மூல நட்சத்திரத்தினுடைய முதல் பாதம். அந்த அதிபதி ஏழாம் பாவ தனுசுனுடைய அதிபதி யாருன்னா குரு. அப்போ குருவும் கேதுவும் நமக்கு வாழ்க்கை துணையை தீர்மானிக்கிறாங்க. நம்முடைய இன்பஸ்தானம்னு சொல்லக்கூடியது டெய்லி நம்ம யாரையெல்லாம் சந்திக்கிறோமோ அந்த அனுபவம், சமூகம் சார்ந்த சூழல், இதெல்லாம் வந்து குருவும் கேதுவும் பண்ணுறாங்க. அப்போ இயல்பாகவே நமக்கு ஆன்மீக நாட்டம், பூர்வீக சம்மந்தப்பட்டது, தந்தை வர்க்கம், மேல் படிப்பு சம்மந்தப்பட்டது, இதில் வந்து இன்வால்மெண்ட்டு அதிகமாக கொடுக்கும். இது சார்ந்த விஷயங்களை இந்த ரெண்டு கிரகமும் இயக்கும், குருவும் கேதுவும். அடுத்தது எட்டாம் பாவம், ஆயுளை பற்றி சொல்கிறது. அதில் முதல் புள்ளி வந்து சூரியனுடைய நட்சத்திரம் உத்திராட ரெண்டாம் பாதம். அந்த வீடு வந்து சனியினுடைய வீடு. இந்த ரெண்டு பேரும் தான் நமக்கு ஆயுள் ஸ்தானத்தை தீர்மானிக்கிறாங்க. அப்போ இது சம்மந்தப்பட்ட கிரகங்கள் நமக்கு எங்கே வலிமை எப்படி இருக்குன்னு பார்க்கணும் நம்ம ஜாதகத்தில். அப்போ தான் ஆயுளை பற்றி தெரிஞ்சுக்க முடியும். ஆயுள் ஸ்தானத்துக்கு வலு சேர்க்கிற மாதிரி அந்த பாவ தொடர்புகள் அமைஞ்சது அப்படின்னா அது நல்லாயிருக்கும். இப்போ ஒரு உயில் மூலமாக கிடைக்கக்கூடிய பணம், திடீர் அதிர்ஷ்டம், இதெல்லாம் எட்டாம் வீட்டுக்குள்ளே தான் இருக்குது. அதே போல் எட்டாம் வீட்டில் வந்து நமக்குடைய வலி வேதனைகள், வெறுப்பு வெறுப்புகள், ஸ்ட்ரெஸ் ஆகிறது, நோய் வந்து இன்க்ரீஸ் ஆகிறது, ஒரு ஆப்ரேஷன் பண்ணுறது, இதெல்லாம் சொல்லுது. ஒன்பதாம் இடம் வந்து கும்பம். அதில் வந்து அதுவும் சனியினுடைய வீடு. அதில் முதல் புள்ளி செவ்வாய், அவிட்டம் மூணாம் பாதம். அப்போ சனியும் செவ்வாயும் சேர்ந்து நம்ம பூர்வீகத்தையும் தந்தையையும் சுட்டி காட்டுது. மேல்கல்வியை ஆராய்ச்சி கல்வியை சுட்டி காட்டுது. கோவில் சார்ந்த ஆன்மீகம் சார்ந்த வழிபாடுகள் மற்றும் மேனேஜ்மெண்ட் ஸ்கில்லு இதெல்லாம் வந்து நமக்கு ஒன்பதாம் இடம் சொல்லுது. அது செவ்வாய்கிட்டையும் சனிக்கிட்டையும் இருக்குது. பத்தாம் இடம் என்பது தொழில் பாவம், சொந்தமாக தொழில் செய்கிறது, நம்ம வகிக்கக்கூடிய பதவிகள், இதையெல்லாம் குறிக்கும். அதில் முதல் புள்ளிங்கிறது குருவனுடைய பூரட்டாதி நாலாம் பாதம். அந்த வீடே குருவனுடைய வீடு. அப்போ குரு நமக்கு ஒரு அங்கீகாரம் கொடுக்குறாரு, வாழ்க்கையில் அந்தஸ்து கௌரவம் கொடுக்குறாரு. அவருடைய நிலைமையை வச்சு நம்மளுடைய அந்த ஸ்டேட்டஸு டெவலப் ஆகும். பதினொன்றாம் பாவம் என்பது நண்பர்கள், மூத்த சகோதர சகோதரி வகை, உடம்புல வந்து நல்ல விட்டமின் சத்து இருக்கிறது பதினொன்றாம் இடம். நம்ம ஆசைகளை எல்லாம் பூர்த்தி செய்கிற பாவம். இந்த பாவத்தில் முதல் புள்ளியாக அஸ்வினி ஒன்று வர்றதுனால கேதுவும் செவ்வாயும் சேர்ந்து இந்த பாவத்தை இயக்குது. அப்போ இது நல்லா இருந்ததுன்னா இந்த ரெண்டு கிரகமும் தான் நமக்கு இந்த பதினொன்றாம் பாவத்தை வழி நடத்துது. பன்னெண்டாம் பாவம் என்பது செலவுகளுக்கு உண்டானது, நம்ம உடம்பு உறுப்புகளில் ஏற்படக்கூடிய பிரச்சனைகளை காட்டுறது, இடம் விட்டு இடம் போகிறது, வெளிநாடு போகிறது, வெளிமாநிலம் போகிறது, ஒரு பொருளை விரயம் பண்ணுறது, இதெல்லாம் பன்னெண்டாம் இடம். ரகசிய செயல் திட்டங்கள், ஆராய்ச்சி பண்ணி கண்டுபிடிக்கிறது, இதெல்லாம் பன்னெண்டாம் இடம். அந்த பன்னெண்டாம் இடத்தினுடைய முதல் புள்ளி அப்படிங்கிறது சூரியனுடைய இடமா வருது. சூரியன் அதாவது கிருத்திகை ரெண்டாம் பாதம். அப்போ அந்த சூரியனும் அந்த வீட்டுக்கு அதிபதியான சுக்கிரனும் சேர்ந்து இந்த பாவத்தை இயக்கிறாங்க. இப்போ நான் வந்து ஒரு புள்ளிக்கு தான் சொல்லியிருக்கேன். அதாவது மிதுனத்தினுடைய ஆரம்ப புள்ளி மிருகசீரிஷம் மூணாம் பாதத்துக்கு பன்னெண்டு பாவ புள்ளிகளை நம்ம ஐடென்டிஃபை பண்ணிட்டோம். இது இந்த கிரகங்கள் எந்த புள்ளி நட்சத்திரத்தில் எந்த வீட்டில் உட்காருதோ அந்த பா பாதசாரம் என்ன சொல்லுதோ அந்த பலன்கள் நமக்கு நடக்குங்கிறது தான் நம்மளுடைய விதி கொடுப்பினை என்று கூறி நிறைவு செய்கிறேன். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் தனிப்பட்ட ஜாதக பலாபலன்களை என்னுடைய வாட்ஸ்அப் நம்பரில் தொடர்பு கொண்டு பலன் பெறுங்கள். உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். உங்கள் ஜெயஎம்எஸ். நன்றி, வணக்கம்.